Hi guys, it's cinemapuram. நான் உங்கள் எஸ்டிஹெச். இப்போ நம்ம வந்து எதை பத்தி பேச போறோம் பார்த்தீங்கன்னா, நேத்து மதியத்திலேருந்து ஒரு ஹேஷ்டாக் ட்விட்டர்ல செம வைரல், சொல்ல போனா இந்திய ட்ரெண்டிங்லேயே அடிச்சிச்சு. அது என்ன டேக்னு கேட்டீங்கன்னா, நன்றி கெட்ட ரஞ்சித். ரஞ்சித் யாருன்னு தெரியுமில உங்களுக்கு? கபாலி டைரக்டர் தான், அதே தான். அந்த டேக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நேற்று மதியத்திலேருந்து ஒரு வீடியோ ட்விட்டர் இன்ஸ்டாலாம் செம வைரலுங்க. ஏன் வைரல் கேட்டீங்கன்னா, அந்த வீடியோக்குள்ள 40 வருஷம் தமிழ் சினிமால நம்பர் 1 பொசிஷன் இருக்கிற ஒரு ஹீரோ அசிங்கப்படுத்தப்படுகிறார். நீங்களும் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரஞ்சித்தை வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க. அந்த வீடியோக்குள்ள ரஞ்சித் வந்து ஸ்டேஜில் சேர் போட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ அதுல வந்து ஒருத்தன் வந்து ரஞ்சித்தை கேள்வி கேட்குறான். என்னன்னு கேட்குறாங்க கேட்டீங்கன்னா, ரஞ்சித் நீங்க வந்து தலித் அரசியல Rajini மூலியமா பேசியிருப்பீங்க படங்கள்ல, ஆனா எனக்கு தெரியல, அதெல்லாம் ரஜினிக்கு தெரியுமா தெரியாதா, புரியுமா புரியாதான்னு எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சிரிச்சுக்கிட்டே நக்கலா Rajini சாரை டிகிரேட் பண்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருப்பான். அதற்கு ரஞ்சித் பதில் தான் ஹைலைட்டு. இந்த இடத்துல வந்து ரஞ்சித் நியாயமா என்ன சொல்லிருக்கணும், அப்படிலாம் கிடையாதுங்க, ஒரு ஹீரோனா டைரக்டர் சொல்றத நடிப்பாரு, அவருக்கு தெரியுமா தெரியாதுன்ற வேற வேலை, அதெல்லாம் வந்து ஹீரோக்கு தேவையில்லாத வேலை, படத்தில் நடிக்கிறது தான் ஹீரோட வேலை, அவருக்கு வந்து எல்லா அரசும் தெரிஞ்சவர் தான் அவரு அப்படின்ற மாதிரி ஆன்சர் பண்ணியிருந்தாருன்னா அது கரெக்ட். ஆனா ரஞ்சித் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டவன் சிரிச்ச மாதிரியே ரஞ்சித்து சிரிச்சுக்கிட்டே நக்கலா சிரிச்சுக்கிட்டே தண்ணி எடுத்து கேஷுவலா குடிப்பாப்புல. இந்த வீடியோ செம்ம வைரல் ட்விட்டர்ல. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, நியூட்ரல் ஃபேன்ஸ் ரஞ்சித்தை கழுவி ஊத்துறாங்க. ஏண்டா உனக்கு வாழ்க்கையை கொடுத்தே Rajini தான், நீ அவரையே வந்து நெகத்தலமா நக்கலா சிரிக்கிறியே, உனக்கு எவ்வளவு இது இருக்கும் அப்படின்ற மாதிரி ரஞ்சித்தை கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. அந்த நன்றி கெட்ட ரஞ்சித் டேக்ல பார்த்தோம்னா Rajini சார் ஃபேன்ஸுக்கு அடுத்தது மேக்சிமம் நியூட்ரல் ஃபேன்ஸா இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ரஞ்சித்தை கழுவி ஊத்துறாங்க. ஸோ உண்மையிலே கழுவி ஊத்த நியாயமா அப்படி கேட்டீங்கன்னா கன்ஃபார்ம் சொல்லுவேன். ரஞ்சித் முதல்ல யாரு? இப்போ வந்து யாரை கேட்டாலும் ரஞ்சித் யாருன்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, Kabali director, Kaala director, Rajini director அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதற்கு முன் வந்து படம் எடுத்திருக்காரு அவர், வந்து அட்டக்கத்தின்ற படத்தை வந்து புரட்சிலாம் பண்ணாரு ரஞ்சித். பேசிக்கா ரஞ்சித் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதி இருக்குல்ல, இந்த ஜாதியை விட்டா வேற எந்த கன்றாவியும் தெரியாம சினிமாக்குள்ள ஓட்டிட்டு இருக்கிற ஒரு ஆள் தான் ரஞ்சித். நீங்க அட்டகத்தி படத்தை பாருங்க, மற்ற சாதி பொண்ணை லவ் பண்ணு, அது செட் ஆகலைன்னா மேட்ரை முடி அப்படின்ற மாதிரி தான் புரட்சி பண்ணிருப்பாரு. பஸ்ஸுக்குள்ள போகும்போது பொம்பளைங்க மேல வந்து கை போடு அப்படின்ற மாதிரி தான் அட்டகத்தி படத்துல புரட்சி இதெல்லாம் பண்ணிருப்பாரு நம்ம ரஞ்சித். அதுக்கப்புறம் மெட்ராஸ் ஒரு சுவரு, அந்த சுவத்துக்குள்ள வந்து எவன் படம் வரையான்ற ரெண்டு ஜாதிக்குள்ள சண்டையும் போட்டு விடுறாரு. ஓகேவா? ஸோ இப்படி படம் எடுத்திருந்த ரஞ்சித்தை Rajini சார் தான் ஒரு சான்ஸ் கொடுத்தாரு கபாலி மூலியமா. அது வரைக்கும் ரஞ்சித் யாருன்னு யாருக்குமே தெரியாது. சொல்லப்போனா ரஞ்சித் பக்கத்து வீட்டுல உட்காந்துருப்பான்ல, அவனுக்கே தெரியாது இவன் தான் ரஞ்சித் அப்படின்னு அவனுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு கீழே கிடந்த ரஞ்சித்தை ஒரு ஃபேம் கொடுத்தது Rajini சார் அப்படின்ற ஒரு பெயர் தான். இந்த கபாலின்ற ஒரு பெயரால் தான் ரஞ்சித்ன்ற பேரு வெளியே வர ஆரம்பிச்சு. ஓகேவா? ஸோ இதை நான் மட்டும் சொல்லல, ரஞ்சித்தே சொல்லிருக்காப்ல. இந்த கபாலி படம் வந்த புதுசுல நிறைய இன்டர்வியூ ரஞ்சித் சொல்லிருக்காரு. நம்ம அந்த கிளிப்பை போட முடியாது, காப்பிரைட் ப்ராப்ளம் வரலாம், ஸோ அந்த கிளிப்லாம் போட முடியாது. பட் நிறைய வீடியோல ரஞ்சித்தே சொல்லிருக்காப்ல, எனக்கு Rajini சார் தான் வாய்ப்பே கொடுத்தது, எனக்கு சான்ஸ் கொடுத்தது, லைஃப் கொடுத்தது எல்லாமே Rajini சார் தான் அப்படின்ற மாதிரி ஆக ஆக போய் தானே பேசியிருப்பாப்ல. ஓகேவா? அப்ப யாருன்னா ரஞ்சித்து இப்படி கீழே கீழே கிடந்த ரஞ்சித் அப்படி பேசியிருந்தா அப்படியா? அதே ரஞ்சித் தான் அப்பயும் சொல்லிருப்பாரு, ஒரு டைலாக் கூட நான் Rajini சாருக்கு தெரியாம வைக்க முடியாது படத்துல. ஏன்னா அவர் நுணுக்கமா ஒவ்வொரு டைலாக்கும் கேட்பாரு, இதான் இது, இதான் இது, இதுக்கு என்ன ரீசன் அப்படி கேட்பாரு அப்படின்ற மாதிரி தான் ரஞ்சித் அப்பயே சொல்லிருப்பாரு. ஓகேவா? ஸோ இப்படிலாம் சொன்ன ரஞ்சித் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த கேள்விக்கு Rajini க்கு வந்து எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒருத்தன் வந்து எகத்தாளமா கேள்வி கேட்கும்போது அதுக்கு நீயும் எகத்தாளமா சிரிக்கிறனா, அப்ப எந்த அளவுக்கு மனசுக்குள்ள வந்து ஒரு எச்சம் இருக்குது, ஒரு நன்றி கெட்டத்தனம் இருக்குது. ஏன்னா 40 வருஷம் அவர் பார்க்காத டைரக்டர் கிடையாது, அவர் பார்க்காத கதை கிடையாது, அவர் பார்க்காத ஃபிலிம்ஸ் கிடையாது, அவர் பார்க்காத டெக்னீஷியன் கிடையாது. பிளாக் அண்ட் ஒயிட் இருந்து 3D வரைக்கும் நடிச்சிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு ஹீரோக்கு ஒருத்தன் வந்து ஒண்ணும் தெரியாம சொல்லும் போது நீ என்ன போடுற அந்த இடத்துல, இப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். அவர்லாம் வந்து எல்லாம் தெரிஞ்சவர் தான் அவரு ஹீரோ அப்படின்னு சொல்லி சொல்ல தேவை. நீ ஹீரோக்கு ஒரு டைரக்டர் சொல்றது நடிச்சாலே போதும், அதுதான் அவருடைய வேலை அப்படின்னு சொல்லிடலாம். Rajini சாரா இருந்ததா அந்த இடத்துல அப்படிதான் ஆன்சர் பண்ணிருப்பாரு. அப்படி ஏதாலும் சிரிச்சிருக்க மாட்டாரு. Rajini சார் மட்டும் இல்ல, வேற எந்த டைரக்டர் இருந்தா கூட சிரிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா நீ சிரிக்கலன்னா மனசுக்குள்ள அவ்வளோ வந்து அழுக்கு இருக்குது. அந்த அரசியல் அழுக்கு இருக்குல்ல, அந்த ஜாதி அரசியல் அழுக்கு இருக்குல்ல, அவ்வளோ அழுக்கு இருக்குது. நீ உன் ஜாதி கருத்தை பேசுறதுக்கு Rajini தேவை, நீ உன்னுடைய அரசியல் கருத்தை பேசுறதுக்கு Rajini தேவை. ஆனா Rajini வந்து உனக்கு 2 படம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ வந்து உனக்கு Rajini சார் தேவையில்லை. இந்த ராமர் கோயில் ஃபங்க்ஷன் வந்து Rajini போயிருந்தார்ல, அப்ப கூட இப்படிதான் ஒரு ஏதோ சொல்லிட்டு இருந்தாப்ல, Rajini விமர்சித்தாப்ல. ஸோ இதுக்கெல்லாம் ஃபேன்ஸ் தான் வந்து கழுவி ஊத்துறாங்க. பார்த்தீங்கன்னா நியூட்ரல் ஃபேன்ஸ் கழுவி ஊத்துறாங்க. அது நியாயமான ஒண்ணு, நிச்சயம் கழுவி ஊத்தணும் இதெல்லாம். ஏன்னா வந்து இவனுங்க பேசுற ஜாதி அரசியலுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய யூஸ் பண்ணிக்கிறது Rajini. அப்புறம் வந்து இப்போ அடுத்தது நல்ல வேளை அஜித்லாம் உள்ள போறது கிடையாது. Rajini சார் இந்த சான்ஸ் இப்போ யோசிப்பாரு, ஏன்டா அந்த சான்ஸ் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி இப்போ யோசிப்பாரு. ஆனா அந்த அளவுக்கு இவனுங்க பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ ஓப்பனா வந்து அவரை வந்து அவ்வளவு தரம் தாழ்த்தி பேசிட்டு இருக்கானுங்க. இவனுக்கு தேவையான கருத்தெல்லாம் வந்து இவனுக்கு பேசிக்கிட்டு Rajini சாரை வச்சு பேசிக்கிட்டு இப்போ வந்து அப்படியே பெரிய நான் தமிழ் சினிமா நாங்கள் தான் கட்டி ஆண்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க. உண்மையில அப்படிதான் போயிட்டு இருக்குது. இங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிவ்யூ பண்றவங்க பாத்தீங்கன்னா அதான் பண்ணிட்டு இருக்கானுங்க. இந்த ரஞ்சித் அண்ட் போ இருக்குல்ல, அந்த ஜாதியை விட்டு அவர் எதுவுமே தெரியாம இந்த ஜாதி குப்பையை மட்டுமே கொட்டிட்டு இருக்கிற ஒரு குரூப் இருக்குல்ல, அந்த குரூப் படத்தை மட்டுமே வந்து பெரிய படம், இந்த படம் தான் வந்து ஆஸ்கார் வாங்க போகுது அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து இங்க நிறைய பேர் பில்டப் கொடுத்து பேசுறாங்கல்ல. இதனாலதான் இவனுக்கு வந்து நம்ம தான் இங்க பெரிய டைரக்டர் நினைச்சுக்கிட்டு அப்படி பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ அதோட வெளிப்பாடு தான் நேற்று வந்து அந்த வீடியோ.
ஸோ மொத்தத்தில் நம்ம என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா, நீ எவ்வளோ வேணாலும் நீ கைட்டிக்க, நீ என்ன வேணாலும் பேசிக்க, நீ என்ன வேணாலும் பேசிக்க, ஆனால் அவனுக்கு கீழே கிடந்த ஒன்றை தூக்கிட்டு வந்து இப்போ வச்சார்ல, அந்த இடத்துல வச்சார்ல, அதுதான் Rajini. அந்த நன்றி உனக்கு இல்லைன்னா நாய்க்கு கூட நன்றி இருக்கும். ஒரு நாள் பிஸ்கட் போட்டா நாய் கூட வாலாட்டும் அடுத்த நாள் போனா கூட. ஆனா அவன் வந்து லைஃபே கொடுத்த ஒருத்தர் அவரு. அவருக்கு அகேன்ஸ்டா வந்து ஒரு நக்கலா சிரிச்சுக்கிட்டே பண்றதெல்லாம் வந்து ரொம்ப கீழ்த்தனமான செயல் ரஞ்சித். இது வந்து ரொம்ப கீழ்த்தனமான செயல். நிச்சயம் வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு வினை வந்து வந்தே தீரும் உங்களுக்குலாம். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து கேவலமான செயலாம் பண்ணக்கூடாது. அது வந்து எப்படி நம்ம சொல்றதுன்னு தெரியல, அது தெரியும் ஓகேங்களா. ஸோ இதே மாதிரி Rajini சார் வந்து அடுத்தடுத்த படங்கள் நடிச்சா கூட நிறைய படங்கள் நடிக்கணும் அவரு. ஏன்னா ரசிகர் எதிர்பார்க்கறாங்க, நடிக்கணும் அவர். அவருடைய வயது வந்து போயிட்டு இருக்குது, பட் இருந்தாலும் நிறைய படங்கள் அவர் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது கூட இதேமாரி எச்சைகளுக்கு, இதுவே நன்றி கெட்ட ஜென்மங்களுக்கு அவர் படங்கள் கொடுக்கவே கூடாது. இந்த ஜாதி குப்பைகள் இருக்குல்ல, இந்த ஜாதி குப்பைகளுக்குள்ள அவர் போகாம இருக்கணும். ஏன்னா இவனுங்க வந்து இந்த இவனுங்க ஜாதியை உயர்த்தி பேசுறதுக்கெல்லாம் வந்து பெரிய ஹீரோ யூஸ் பண்ணிக்கிறானுங்க. இது தெரியாம Rajini சாரும் சார் கொடுத்துட்டாரு. ஸோ அது அதே ஒழிச்சு Rajini சார் வந்து பீக்கில் இருந்தாருங்க. அப்படி அப்படி மேலே இருந்த Rajini சார் இந்த காலான்ற ஒரு படம் வந்துச்சுல, அந்த படத்துக்கு அப்புறம் தான் அவர் அப்படியே கீழே சல்லுன்னு இறங்கினாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ நெகட்டிவிட்டி கிரியேட் ஆச்சு Rajini சாருக்கு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ ஜாதி ஓப்பனாக பேசியிருப்பானுங்க அந்த படத்துல. அதுக்கப்புறம் பேட்டை வந்து தான் Rajini சார் தான் அப்படி டாப்ல கொண்டு திரும்பி போச்சு. அதுக்கப்புறம் ஜெயிலர், இப்போ மெகா பிளாக் பஸ்டர், இப்போ அப்புறம் வேட்டையன், அப்புறம் தலைவர் 121, இப்படி வந்து ஒரு லைன் அப் வந்து பக்காவா இருக்குது. ஸோ மீண்டும் வந்து Rajini சார் வந்து ஜாதி குப்பைகள் இருக்குல்ல, ஸோ இந்த ஜாதி குப்பைகளை போய் சிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து என்றோம். சரி ஓகே எஸ், நீங்க சொல்லுங்க, ரஞ்சித் பண்ணது கரெக்டா தப்பா நீங்க சொல்லுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். டாடா, பாய் பாய்.